எங்க அம்மா அப்பா சொன்னா அதை கேட்டிருக்க மாட்டேன். ஆனா என் அன்புக்குரியவர் அல்லது ஆணோ பெண்ணோ சொன்னா நான் செய்வேன்.
இது ஒருவேளை எங்க மம்மி டாடி சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் இப்படிதான் இருப்பேன், என்ன நான் இப்படிதான்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
அவங்க சொன்னா விஜி பாப்பா இது நான் சொல்றதை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து அதுல கிடையவே கிடையாது.
அவ்வளவுதான். ஓகே, ஓகே.
அவ்வளவுதான்.
என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு. முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா?
சமைக்கவே எனக்கு தெரியாது. என் ஆள் வந்து எனக்கு சமைக்க தெரியாதுடா நீ கத்துக்கோ அப்படின்னாங்க. எங்க அம்மா சொல்லி நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால இப்போ ஓரளவு சமைக்க கத்துன்னு இருக்கேன் சார்.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
மாப் போட சொல்லுவாங்க சார் அம்மா. வெளியே வந்து வராண்டால வந்து போற வர பொண்ணுங்கெல்லாம் பாப்பாங்க, ஆன்டிஸ் எல்லாம் பாப்பாங்கன்னு சொல்லிட்டு வெளியே போக
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
எந்த வார்த்தைகள் காதலில் உங்கள் தன்மானத்தை சீண்டுகிறது?
வாய் மூடுறியா, கொஞ்சம் அடங்குறியா, இந்த மூடுறியா, இந்த ஆக்ஷன் சொல்லு நேரம்.
ஒரு பண்ணு திங்கிறதுக்கு முழுசா இதுக்கு வாய் இல்ல.
நான் அப்படி வளர்க்கல, என்னை அப்படி வளர்க்கல அப்படிம்பாங்க. நான் தர குழந்தை நம்மள வளர்த்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் மைண்ட்ல வரும். அந்த வேர்ட் வந்து என்னை பயங்கரமா ஹர்ட்.
ஓகே, நான் என்ன அப்படி வளர்க்கல
சார், நான் அப்படி வளர்க்கல, என்னை அப்படி வளர்க்கல.
சீ அப்படின்னு சொல்ற ஒரு சொல் எனக்கு அப்படியே சுர்ருன்னு, ஏய் அப்படின்ற சொல்ல எனக்கு ரொம்ப நெருடலா இருக்கும். சொல் மட்டும் இல்ல, சில செய்கை கூட அப்படின்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப கோவம்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி வா.
என்ன கழுதையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
சில நேரம் ஸ்பரிசம் மேல படுற விரல் கோவத்தினால இப்படி உதறி விடும்போது ரொம்ப உச்சகட்ட கோபங்கள் வரும்.
இத பார், என் கடையில அடுப்புல நிக்கிறவன் கடுப்புல இருக்க கூடாது, இடுப்பை உடைச்சிருவேன்.
உங்கள் தன்மானத்தை சீண்டுகிற வார்த்தை செயல் என்ன?
ஏதாவது ஒரு விஷயம் கேக்குறப்ப உன்கிட்ட எல்லாம் சொல்ல முடியாது, உன்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
உன்கிட்ட சொல்லுங்கிற அவசியம் இல்ல.
சொல்லுடிய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
அது ஒண்ணு. இன்னொன்னு, உன்னோட ஒப்பீனியன் உன்கிட்ட வச்சுக்கோ, ஆனா என்னோட ஒப்பீனியனை நீ மதிக்கணும். நீ வந்து அதை துச்சமா நீ நினைக்க கூடாது.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
உனக்கு என்ன தெரியும் அப்படின்னுவாங்க. நம்ம இன்னும் முட்டாள் மாதிரியும் அவங்க வந்து புத்திசாலி மாதிரியும் சொல்லுவாங்க. நீ வேஸ்ட்னுவாங்க. நீ வேஸ்ட் எடுத்து எவ்வளவு பெரிய அசிங்கம் ஒரு ஃபீல் பண்ணுவோம் அந்த இடத்துல. நம்மளாம் ஏன்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க அந்த ஒரே வார்த்தையில.
எதுக்கியா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ,
நீ முதல்ல கிளம்பு. இத்தனை பேர் நடுவுல இருப்பாங்க, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு இங்க இருந்து. செம்ம காண்டாவும் சார்.
என்ன பண்ணுவீங்க?
ஓங்கி அறிஞ்சிடலாம் போல தோணும்.
அநியாயம் அக்கிரமத்தெல்லாம் பார்க்கும்போது அண்ணனோட நரம்பு பொட்டச்சி வெளியில வந்து எதிரிங்களை அடிச்சு துவம்சம்
பண்ணிட்டு மறுபடியும் உள்ள போய் ஆஃப் ஆயிரும்.
என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
அங்கேதான் வேணும்னு நிப்பேன்.
ஓ, அங்கேயே வேணும்னு தான் நிப்பீங்க.
ஏய், அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா போடா.
கிளம்பல. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு?
என்ன பண்ண முடியும்? அவர் கிளம்பி போயிடுவாரு.
அவர் போயிடுவார். சோ என்னை கிளம்ப சொன்னா நான் உன்னை அனுப்பிட்டேன்.
நீ கிளம்பு, நான் ஏன் கிளம்பணும்?
ஓ,
நீ கிளம்பு, நான் ஏன் கிளம்பணும்?
ஐயோ,
நீ கிளம்பு, நான் ஏன் கிளம்பணும்?
வந்து பொறுக்கின்னு சொன்னா அவ வந்து ஜாலியா வந்து பொறுக்கின்னு வா, பட் அந்த இடத்துல எனக்கு ஹர்ட் ஆகும். அது எப்படி நீ பொறுக்கின்னு சொல்லலாம்? நான் பாக்கிறதுக்கு நான் பொறுக்கி மாதிரி இருக்கேனா? நான் பாக்கிறதுக்கு நான் பொறுக்கி மாதிரி இருக்கேனா?
ஆமாண்ணே, அதை இப்ப காட்டுறேனே பாருங்கண்ணே.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
தெரியுதா?
இதெல்லாம் இந்த பக்கம் நீ என்ன வேணாலும் சொல்லிக்க. தன்மானமா எனக்கா காதல் அது கிடையவே கிடையாது.
நீ ஆம்பளைன்ற வார்த்தை வந்து ஒரு ரொம்ப அதிகமா ஹைப்ல ரொம்ப கேட்டுருவாங்க, சிம்பிளா கலாய்ச்சிரும், அப்படியே ரஃப் ஆயிடும்.
ஏன்டா எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
ஓகே, ஆனா நீ ஆம்பளையா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஹர்ட் ஆயிடாதா? உங்களுக்கு
அதான் அந்த கேண்டீனை திறக்கிற அன்னைக்கே இந்த வாசல்ல வச்சு குழிய தோண்டி புதைச்சாச்சு இல்ல, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இந்த அக்கறை?
நார்மலா பேசிட்டு இருப்போம் கிளாஸ்ல, திடீர்னு செருப்பால் அடி பண்ணுவாங்க.
உங்களுக்கு கோவம் வராதா?
நம்மள உண்மையா நேசிக்கிறவங்க கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்கறது தப்பான்னு தோணும்.
இது செருப்பால் அடிக்கிறதா?
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
ஒருவேளை அவங்க அடிச்சே விட்டாங்க, சும்மா கேக்குறேன்.
இல்ல அந்த இடத்துல இருந்து சைலண்டா போயிடுவேன்.
அடுத்து நடக்க வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
என்னது ஒரு பேச்சு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவா, நான் எங்க இருக்கேன் எதுன்னு கேட்க மாட்டா. பொறுக்கி எங்க பொறுக்கிட்டு இருக்கேன்னு கேட்பா.
நீங்க சொல்ற டோனை பார்த்தா அந்த பொண்ணு செல்லமா சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
சொல்ற டோன்ல தானே சார் நம்மளுக்கு தெரியும்.
சரி ஓகே, ஆனா நீங்க அதை கண்டுக்க மாட்டீங்க.
நான் கண்டுக்கவே மாட்டேன்.
எது அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
அவரு சொல்றதுக்கு அவருக்கு தன்மான பிரச்சனை தான், எனக்கு இல்லன்னு சொல்றேன்.
ஆஹா, அப்படி சொல்ல அந்த பொறுக்கி வேற. அந்த The decibel of பொறுக்கி is different. அது வந்து செல்ல பொறுக்கி, பொறுக்கி எங்க பொறுக்கிட்டு இருக்கா
சார்? அவ கூப்பிடுறா, ஈருடல் ஓர் உயிர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வேற என்ன?
இரு இதயம் ஒரு இதயமானதே, அந்த ஒரு இதயம்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களை எங்க கொண்டு போய் விடுதுன்னா சண்டை போட ஆரம்பிச்சிடுறீங்க. அவர் ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறார் அப்படின்னா அதை நம்ம ரொம்ப பாராட்டிட்டா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைஞ்சிருமோ?
அட, அதுல ஒரு விசில் கூட அடிக்கிறா.
இல்ல, எனக்கு என்னமோ வந்து அந்த சுயமரியாதை இதுதான் அழகியல், ஒரு வாழ்வியலுக்கு அழகு சேர்க்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த சீ வார்த்தை, அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சுயமரியாதை எதிர்பார்ப்பவன் சுயமரியாதையை கொடுப்பான்.
இனிமே நமக்கு பாசம் வேண்டாம்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து என்னோட ஐடென்டிட்டி. லவ்ன்ற ஒரு டூலை வச்சு அது திருப்பி திருப்பி நீங்க அழிச்சிட்டே இருக்கிறது கரெக்டா தப்பா?
டூல் அது பாத்தீங்களா ஐடென்டிட்டி. நீங்க ரிலேஷன்ஷிப்புங்க, வாழ போறீங்க.
ஆ, என்ன ஞானம், என்ன ஞானம்!
இந்த சின்ன வயசுலயே அந்த ஔவையாருடைய அறிவு. கை கொடு, கை கொடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல சார், அவ என்னை இப்ப தொடர்ந்து திட்டிட்டு இருக்கா. நான் அமைதியாவே இருக்கேன் ஒரு 2 நிமிஷம். அந்த டைம்ல என்ன ஆகும்னா, ஏய் கோச்சுக்கிட்டியாடா அப்படின்னு கேப்பா. அந்த அதுக்கப்புறம் பேசுற 2-3 வார்த்தை ஒரு
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு செருப்பு பிஞ்சிடும்.
No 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 bad bad.
அந்த அளவு அவ திட்டிட்டு நம்மள கொஞ்சுவா, அப்படி இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
தன்மானத்தை விட்டு கொடுத்தல் என்ன மகிழ்ச்சியை தரும்?
சார், என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறத விட என்னோட கேரக்டரே என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சத்தம் போட்டு பேசுவேன், பயங்கர சத்தம் போட்டு பேசுவேன்.
ஏய், பாயசங்கடா, பாயசங்கடா.
அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல என்ன மாத்திட்டாங்க. இப்போ வந்து நான் ரொம்ப அமைதியா தான் பேச ட்ரை பண்ணுவேன். அதுல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்றேன்.
என்ன சொன்னாரு? சொல்ல சொன்னா ஊதுடா.
அப்படிதானே உனக்கு அதே மாதிரி தான் உனக்கு.
நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் பிடிவாதமா இருப்பேன். உங்களுக்கு நாளைக்கே நீங்க என்ன விட பிடிவாதமா இருந்தாலும் உங்க செல்ஃப் ரெஸ்பெக்டையும் உங்க ஈகோவையும் உங்க டச் பண்ணிட்டாங்கன்னா நீங்க தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க.
லென்த்தா கேட்டாலும் நல்லா கேக்குறா.
வாயிலடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தப்போ அப்போ வந்து என்னோட லவர் வந்து வந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, அடி செருப்பால அப்படின்னு என்ன சொல்லிட்டாரு. ஆனா அந்த இடத்துல நான் என்ன பண்ணேன்னா சிரிச்சுக்கிட்டே நான் எதுவுமே சொல்லல.
சொல்லும் போதுமே உங்க முகத்துல ஒரு சோகம் தான் இருக்கு. சிரிச்சுக்கிட்டுலாம் நீங்க நின்னீங்களான்னு தெரியல. அப்ப வேற வழி இல்லாம
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான். அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
அந்த இடத்துல நான் சிரிச்சனாலதான் அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க பாத்தீங்களா.
உங்க தன்மானத்துக்கு என்ன சொன்னாரு நீங்க?
இல்ல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நான் செருப்பால் அடி அப்படின்னு என்ன சொன்னாரு.
முகத்துல செருப்பால அடி செருப்பாலன்னு சொன்னது உங்களுக்கு ஹர்ட் தான் ஆயிருக்கு.
அன்னை கத்துனா டேய் இந்திரா, ஓடாத டீசெண்டா காட்டி குடுறாத, ஓடாத டீசெண்டா காட்டி குடுறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டவரா, ஓடாத சொன்னா
சிரிச்சமேனிக்கு நீங்க இருந்திருக்கலாம்.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறதுனால கை கொஞ்சம் ஷேக் ஆகுது. சோ அந்த ஒரு
முகத்துல தெரியும்ல.
I know. What? I know.
I am your best friend.
Okay, ஓகேடா.
அவங்க திடீர்னு அவங்களுடைய கோப தாபங்கள்லயோ இல்ல அவங்களோட கஷ்டத்திலேயோ நான் காயப்படுத்தினாலும் காயம் காயமாகவே தான் இருக்கும்.
சார், ஆக்சுவலா அந்த வார்த்தை சொன்னதே நான் தான்.
ஓ, நீங்க
என்னடா கடை வாங்கி காமெடி பண்றீங்க?
காதலில் சுயமரியாதை வேணும் நீங்க சொல்றதுக்கு என்ன காரணம்?
சுயமரியாதையை விட்டு கொடுத்து அப்படியே அடங்கி அடங்கி ஒன்னு பிடிக்கல அப்படிங்கறத கம்யூனிகேட்டே பண்ணாம போயிட்டு இருக்கும்போது அது சைக்கலாஜிக்கல் டார்ச்சரா வருது.
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
என் செல்ஃப் ரெஸ்பெக்ட நாங்க லூஸ் பண்ணிருக்கேன். நான் எங்க காலேஜ்ல கவுன்சில் மெம்பர்ஸ், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு எனக்கு தெரியும். என்னோட மொத்த காலேஜ் 1300 பேருக்கும் எனக்கு தெரியும்.
100 வயசு கிழவன் கிழவில இருந்து வயித்துக்குள்ள இருக்கிற பச்சை புள்ள வரைக்கும் என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
பாய் ஃப்ரெண்டோட ஒரு பிரச்சனையா என்ன ரோட்ல நில்லுன்னு சொன்னாலும் நான் நிக்க ரெடி. நீங்க என்ன தியாகின்னு சொன்னாலும் பரவாயில்ல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க எப்படி வெயிட் பண்ணுவீங்களா?
வெயிட் பண்ணுவேன். ஆனா அது வந்து எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படிங்கறத நான் புரிய வைப்பேன்.
அந்த கஷ்டம் எனக்கு சுகமா இருக்கு, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
பாருப்பா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. யாரு உங்கப்பா?
காதலிலும் ஒரு தன்மானம் என்பது தேவைப்படுகிறது.
என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுத்ததால நான் லூஸ்ன்னு சொல்லப்படுறேன்.
அவரால.
அவர் லூசியா இம்பார்ட்டன்ஸே போயிடுது.
ஆனா எல்லாருமே அப்படிலாம் சொல்றது இல்ல சார். பாய் ஃப்ரெண்டை பொறுத்து இருக்கு சார்.
ஓ, அங்க இருக்காப்லையா? கொடுங்க. சாரி, எனக்கு தெரியாதுயா.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்.
என்ன சொன்னீங்க? அம்மா சொல்லி நான் செய்யல, அப்பா சொல்லி நான் செய்யல, லவர் சொன்னா நான் செஞ்சுட்டேன். உங்க அம்மா அப்பாவை முதல்ல மதிங்க, அதுக்கப்புறம் லவர் சொல்றது கேட்போம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவரு நான் செல்ஃப் ரெஸ்பெக்ட காதலுக்காக தரமட்டமாக்குறேன், அது ரெடிங்கிறார்.
நீ இப்ப சொல்லு, நான் வந்து அங்க வந்து உட்காருறா, பக்கத்துல வந்து உட்காரு அப்படின்னா நான் இப்பயே கிளம்பி வரேன்.
அவன் சொல்ற மாதிரி உயிரை கொடுக்குற அளவுக்கு உன்னோட தானே அமர காதல் கிடையாது. நீ உயிரை கொடுக்கவும் மாட்ட. அதனால அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவ உயிரை வேணா காப்பாத்தலாம்.
சரி வா.
செல்ஃப் ரெஸ்பெக்ட காப்பாத்துறதுக்காக ஒருத்தரை ஹர்ட் பண்றீங்க அத உங்களை அறியாம நீங்க சில நேரத்துல பண்றீங்கிற ரியாலிட்டியை நீங்க எவ்வளவு ஒத்துப்பீங்கன்னு தெரியல.
சும்மா,
செல்ஃப் ரெஸ்பெக்ட்
அப்படின்னா ஆபரேஷனா?
இப்ப கூட உங்களை சேர்ல உட்கார வச்சுட்டு அவன் கீழே தான் உட்கார்ந்து.
No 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 no, I won't accept, I won't accept.
ஐயோ பயமா, அது கடிச்சிர.
நாம இனிமே நிக்க வேண்டாம், கடிச்சாலும் கடிச்சிருவா. வா, எஸ்கேப் ஆயிரலாம்.
நான் ஒரு இடத்துல ஷார்ட்டட் ஆயிட்டேன். இந்த காதலுக்காக உனக்காக இந்த சுயமரியாதை நான் தரமட்டமாக்க வேண்டாம். ஏ நீ பெரிய ஆள்றா, நீ காதலண்டா.
ஒரு பெண்ணின் காலில் விழுந்து கிடப்பதை விட போதையான விஷயம் எதுவுமே இல்ல.
ஏய் மென்டல் மூடுற வாய.
இல்ல சார், எப்ப பார்த்தாலும் கால்ல விழுந்து கிடக்க முடியாது.
அது அவர் கிடக்கறாரு. இப்ப ப்ராப்ளம்
ரசிக்க மாட்டாங்க சொன்னா கேக்குறியாடா?
இந்த ஒன்றுக்காக நான் சுயமரியாதையால தூக்கி போட்டேன்ப்பா.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் என்ன சொல்றேனோ.
இல்ல, அவர் படுகிற கோபம் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் கோபத்துல அடிப்பார், அடிக்கலாமா உங்களை?
வாங்கியிருக்கேன், நடு ரோட்லயே வாங்கியிருக்கேன், 4 பேர் முன்னாடியே வாங்கியிருக்கேன்.
நீ ஒண்ணு பண்ணு, 40 பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா 10 விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
ரோட்ல உங்களை அடிக்கிறாருங்கிறது அவமானம் இல்லையா?
அவமானமா? என் லவ் சார், என் காதல் சார், அது எப்படி சார் எனக்கு அவமானம் ஆகும் சொல்லுங்க?
நான் லவ் பண்ணது மட்டும் தப்பு இல்ல.
ஆமா, லவ் தவிர வேற என்ன தெரியும் உனக்கு? போய் குப்பையில போடுவோம் லவ்.